கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் நிற்கும் ஓர் அற்புதமான ஆலயத்தை பற்றிய பதிவுதான். தியாகராஜர் திருக்கோயில் தமிழகத்தின் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கிருக்கும் சிவபெருமான் புற்றிடங்கொண்டார் என்றும் அன்னை கமலாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். தினசரி பூஜைகள் இங்குள்ள மரகத லிங்கத்திற்கே செய்யப்படுகின்றன. தேவாரம் பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாகும். இந்த கோவிலின் வளாகம் கிட்டத்தட்ட 30 ஏக்கரை உள்ளடக்கியது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவிலாகும். இங்கு 9 கோபுரங்கள் உள்ளன. அது மட்டுமின்றி இந்த கோவிலில் இருக்கும் தேர் ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஆழித்தேராகும். 30 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மிகவும் பிரம்மாண்டமான இந்த திருக்கோயிலின் 9 ராஜகோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள். இவை வருடத்தின் மொத்த நாட்களை குறிப்பதாக சொல்லுகின்றார்கள். 100க்கும் மேற்பட்ட சன்னதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோயில்கள் அமைந்துள்ளன. இக்கோயிலை சுற்றி பார்க்க முழுமையாக ஒரு நாள் தேவைப்படுகிறது. இந்த கோவில் இருக்கும் பகுதி 7ஆம் நூற்றாண்டில் வந்த தேவாரத்தில் ஆரூர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே இன்றளவும் திருவாரூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருவாரூருக்கு மற்றொரு பெயரும் உண்டு. அது கமலாலய கஷேத்திரம் என்பதாகும். இதன் பொருள் தாமரையின் வீடு என்பது. இந்த பெயர் வருவதற்கான காரணம் இக்கோவிலில் அமைந்துள்ள கமலாலய தீர்த்தக்குளம் மற்றும் இங்கு குடிகொண்டிருக்கும் கமலாம்பிகை அம்பாள். கமலை என்ற பெயரில் சிவபெருமானை மணக்க அன்னை இங்கு தவம் செய்ததால் கமலாலயபதி என்ற பெயரும் உண்டு. இக்கோவில் குறித்து சொல்லப்படும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஏராளம். ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த கோவிலின் அளவை பொறுத்து இதனை பெரிய கோவில் என்றும் அழைக்கும் பழக்கமும் உண்டு. இங்குள்ள சன்னதிகள் நம் ஊர்களில் தெருவோரங்களில் இருக்கும் கோவிலின் அளவை போல மிக பெரியதாகும். இந்த கோவிலை ஒருவர் முழுமையாக காண வேண்டுமெனில் கண்டிப்பாக ஒரு நாள் தேவைப்படுகிறது. இந்த கோவில் வளாகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 84 விநாயகர்கள் உண்டு. இங்குள்ள ஆஞ்சநேயரை வழிபட்டால் தொலைந்த பொருள்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மூன்றாம் தெற்கு திருச்சுற்றில் உள்ள பறவை நாச்சியாருக்கு முக்தியளித்த ஆகாச விநாயகர் சிறப்புடையவர். மூலாதார கணபதி, ஒட்டி தியாகேசர், கைலாச தியாகர், வீணையில்லாத சரஸ்வதி, பஞ்சமுக கணபதி அதாவது ஹேரம்ப கணபதி, யம சண்டீசர், மேலும் பல அரிய சன்னதிகளை உடையது. இத்திருக்கோயில் வளாக முதற்சுற்றில் மூலாதார கணபதிக்கு எதிரில் தண்டியடிகள் நாயனாரின் திருவுருவச் சிலை உள்ளது. நவக்கிரகங்கள் அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் நின்று தரிசனம் தரும் திருத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. யம சண்டிகேஸ்வரர் அமைந்த திருத்தலம் மன்மீகபுரம், அசலேசம், அனந்தீஸ்வரம், ஆடகேஸ்வரம், சித்தீஸ்வரம் என பஞ்சலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்ட தலம். தியாகராஜரின் தேவரும் காணா மேலான வலப்பாதம் இடப்பாதம் என்று மூடப்பட்டிருக்கும். ஆண்டிற்கு 2 தினங்களில் தவிர மற்ற நாட்களில் மலர்களால் மூடப்பட்டிருக்கும். பங்குனி உத்திர திருவிழா மற்றும் திருவாதிரை திருவிழா சமயங்களில் தியாகேசர் மற்றும் கொண்டி அம்மை தத்தம் வலது மற்றும் இடது பாதத்தை முறையே பக்தர்களுக்கு காட்டி அருளுவர். தியாகேசர் எழுந்தருளும் 7 விடங்கத் தலங்களுள் ஒன்று வீதி விடங்கர். சப்த விடங்கத் தலங்களுள் இது மூலாதாரத்தலம். தியாகராஜர் பெருஞ்சிறப்புடன் அஜபா நடனமூர்த்தியாக திகழும் பெரும்பதியாகும். ஒரு முறை சதயகுப்தன் என்ற அரக்கன் அனைவருக்கும் தொல்லை கொடுத்து வந்தான். அவனை சனி பிடித்து அந்த தோஷத்திலிருந்து விடுபட நவக்கிரகங்கள் மீது போர் தொடுத்தான் அசுரன். தங்களை கொல்ல விளைந்த நவக்கிரகங்கள் தியாகராஜரை வணங்கி தங்களை காக்க வேண்டினர். தன்னை நாடி வந்தவரை காத்தருளினார் எம்பெருமான். எனவேதான் எங்குமில்லாத அதிசயமாக இங்கே நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் நின்று நமக்கு தரிசனம் தருகின்றன. மற்றொரு அதிசயமாக இங்கே தேவாரம் ஓதி முடிக்கும் போது ஒவ்வொரு பதிகத்தின் முடிவிலும் திருச்சிற்றம்பலம் சொல்லப்படுவதில்லை. சிதம்பரம் எனும் தில்லையில் உள்ள ஐயனே முதலில் தோன்றியவர் என்பதால் திருச்சிற்றம்பலம் சொல்லி தொடங்கி முடிப்பது வழக்கமானால், இங்கு இந்த திருவாரூரில் உள்ள தியாகராஜர் தோன்றியவர் என்பதால் இங்கே தேவாரம் பாடுகையில் திருச்சிற்றம்பலம் சொல்லப்படுவதில்லை. நன்றி. நாமும் ஒரு முறையேனும் இத்திருக்கோவிலுக்கு வந்து தியாகராஜரை தரிசனம் செய்து வாழ்க்கையில் எல்லா நலனும் பெற்றிட எல்லாம் வல்ல எம்பெருமானை வணங்கி நிறைவு செய்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.